ஜோதிட சாம்ராட் நாட்றம்பள்ளி திரு கோவிந்தராஜன் ஐயா அவர்கள். நாட்றம்பள்ளி கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் பயங்கர சாம்ராட் அவரு. வாங்க சாம்ராட் சார், வாங்க. ஐயா அவர்களுக்கு நம்மளுடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவித்தார். வாழ்த்துக்கள். அடுத்து திரு ரஞ்சித் குமார்.
ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பூழியர் கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஆலி மிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாலி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி போற்றி. நல்லதொரு சிறப்பான தருணத்தில் இன்று இந்திய குடியரசு தின விழா நன்னாளில் எல்லோரும் ஒருமித்த எண்ணங்களோடு வந்து இங்கு குழுமி இருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பான மா மன்றத்திற்கு தலைமையேற்று இதை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் நிறுவனர் ஐயா எனது குருநாதர் பாலா ஐயா அவர்களுக்கு முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த சிறப்பான வாரா தலைவர் ரவிராஜன் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் சிவலிங்கம் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு சிறப்பாக உரையாற்றி அமர்ந்த அனைத்து குருநாதர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் சிறப்பான ஒரு இங்கு கருத்துக்களை கூற வந்துள்ள குருநாதர் ஐயா அவர்களுக்கு அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களிடம் ஒரு சில வாஸ்து சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பரிமாற வந்தேன். இருந்தாலும் என்னுடைய ஜாம்பவான் குருமார்கள் எல்லாம் இங்கே இருக்கும்போது நான் உரையாற்றுவதற்கு மிக மிக தயக்கமாகவே இருக்கிறது. இந்த தைரியத்தை கொடுத்த, இந்த மேடையில் எனக்கு முதல் பேச ஒரு பயிற்சியை கொடுத்த செல்வம் ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, நாம் இருக்கும் இருப்பிடம் என்று சொல்லக்கூடிய வீடு, அந்த இருப்பிடத்திற்கு சம்பந்தப்பட்டதுதான் வாஸ்து. அது சிறிய மனையாக இருந்தாலும் பெரிய மனையாக இருந்தாலும் அவரவர்கள் சக்திக்கு ஏற்ப ஒரு சிறு குடிசையாக இருந்தாலும் அந்த இருப்பிடத்திற்கு சம்பந்தப்பட்ட வா இதுதான் வாஸ்து. இந்த வாஸ்து இதில் முதல் வந்து ஜோதிடம் எப்படி என்றால் விதியை மதியால் வெல்லும் கலை, எல்லோரும் தெரிந்ததுதான். இந்த வாஸ்துவில் விதி என்பது உங்களுடைய ஜாதகங்களில் அது ராசி கட்டமாக இருக்கலாம் அல்லது லக்னத்தை பேஸ் பண்ணியும் நீங்க பார்க்கலாம். உங்கள் ஜாதகங்களில் எந்த எந்த கிரகங்கள் நீச்ச பாகையில் அல்லது குறைந்த பாகையில் நீச்ச கிரகங்களாக எந்தெந்த கிரகங்கள் பலவீனமாக இருக்கிறதோ அந்த கிரகங்கள் தான் உங்களுடைய வீட்டில் ஆதிக்கத்தை செலுத்தும். அந்த நீச்ச கிரகங்கள் தான் உங்களுடைய வீட்டின் ஆதிக்கத்தை செலுத்தும். அந்த நீச்ச கிரகங்கள் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் தான் நம் மனையில் தலையை ஓங்கி முதல் இடத்தில் நிற்கும். அந்த நீச்ச கிரகங்களை தவிர்த்து உங்களுடைய ஜாதகங்களில் உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் உச்சமாகவோ அல்லது நட்பாகவோ இருக்கிறதோ அந்த கிரகங்களுக்குரிய காரகத்துவங்கள், அந்த கிரகங்களுக்குரிய வண்ணங்கள், அந்த கிரகங்களுக்குரிய திசைகளை தேர்ந்தெடுத்து அதை செயல்படுத்தினால் நீங்கள் சிறப்பான மனையை அமைத்து அதில் சிறப்பாக வாழலாம் என்று கூறிக்கொண்டு என் சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சந்தோஷம். நன்றி சிவா, நன்றி. அடுத்ததாக.